ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangra குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே ஒரு ஆத்மா நான் குறிப்பிட்ட இந்த கிழமையில் மட்டுமே வந்து சென்று கொண்டிருக்கின்றது. வருவது மட்டுமல்லாமல் கண்ணீர் வடித்து அழுது கொண்டு நிற்கின்றது. ஏன் என்று இந்த தாயானவள் உனக்கு சொல்வதற்கு இன்று வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு என் குழந்தை, அந்த ஆத்மாவினுடைய அழுகையை நீ நிறுத்த வேண்டும். அது யார் என்றும் நான் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் தங்கமே, உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற அந்த ஆத்மா உன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன உயிரான உறவுதான். என் தங்கமே, அவர்களின் இழப்பானது சற்று வித்தியாசமானது. எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்ததால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மீண்டும் அந்த உறவு உன்னோடு வந்து சேர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். என் குழந்தைக்கு எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? இறந்து விட்டார்கள் என்பது உறுதியாகி விட்டது. இனிமேல் அவர்கள் வருவது என்பது சாத்தியமற்றது என்பது உனக்கு தெரிந்து விட்டது. ஆனால் அவர்கள் ஆத்மாவாக இருந்தால் கூட என்னுடைய உடலிலாவது வந்து தங்கிக் கொள்ளட்டும், அல்லது என்னுடைய இல்லத்திலேயே நிரந்தரமாக இருக்கட்டும் என்கின்ற அளவிற்கு அவர்களின் மீது நீ அன்பு வைத்து நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ நினைப்பது போலதான் அந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த கிழமையில் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கிழமையில்தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கின்றார்கள். அது எந்த கிழமை என்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ மற்ற நாட்களில் உன்னுடைய மனதிற்குள் அவர்களை பற்றிய எண்ணங்களை வைத்திருந்தாலும் குறிப்பிட்ட இந்த கிழமையில் அவர்களை பற்றிய எண்ணத்தை நீ தவிர்க்க வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ எளிதாக சொல்லி விடுவாய் அவர்களை பற்றிய எண்ணங்களை தவிர்த்து விடு என்று. ஆனால் ஒரு நொடி கூட என்னால் அவர்களை பற்றிய நினைப்பினை அகற்ற முடியாது. நான் என்னாலும் அந்த உறவை பற்றி தான் சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையை வாழவே எனக்கு பிடிக்கவில்லை. நானும் அவர்களோடு தான் சென்று சேர வேண்டும் என்று நினைத்தேன் என்று என் குழந்தை நீ மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு வேண்டுமானால் நியாயமானதாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்தின் பார்வையில் இது மிகவும் தவறான விஷயம். காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆத்மா என்பது தங்க வேண்டிய இடம் இல்லமோ உன்னுடைய மனதோ கிடையாது. தனிப்பட்ட இடம் இருக்கின்றது. ஆத்மாவின் உலகம் அது அவர்களுக்கானது. மனிதன் எப்படி பூமியில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இங்கே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றானோ அதுபோல ஆத்மாவிற்கும் சந்தோஷமான இடம் அவர்களின் உலகம்தான். அவர்கள் இங்கே இருந்தால் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். நீ இதை பற்றி யோசிக்காமல் அவர்களை பற்றிய எண்ணங்களை எல்லாம் விடுத்து உன்னுடைய மன நிம்மதிக்காக, கவலைகளை போக்குவதற்காக என்னாலும் அவர்களை பற்றியே நினைத்து அழுது கொண்டு அவர்களை உன் இல்லத்தை தேடி வர வைக்கின்றாய். ஆனால் அவர்களால் உன் இல்லத்திற்கு வர முடியவில்லை. ஓரிடத்தில் இருக்க முடியாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களினுடைய மனது எப்படி இருக்கின்றது என்று தெரியுமா? என் தங்கமே, அவர்கள் நினைக்கின்றார்கள், என் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை நினைத்து எப்பொழுதும் அழுது கொண்டிருப்பதனால் என்னால் அங்கே நிம்மதியாக இருக்க முடியவில்லை, என்னால் அதனை பார்க்க முடியவில்லை என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதனால் அவர்களை காண வேண்டும் என்ற ஆசையில் நான் அவர்களை தேடி ஓடி வருகின்றேன். ஆனால் தாயே, உங்களை தாண்டி என்னால் அந்த இல்லத்திற்குள் செல்ல முடியவில்லை. ஆனால் எனக்கு மன நிம்மதி இல்லாமல் போய்விட்டது. வாழும் காலத்தில்தான் எல்லாமே கஷ்டமாக இருந்தது என்று நினைத்தால், நான் இப்பொழுது இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட்ட பிறகும் கூட நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கின்றது. நான் நல்லபடியாக தான் சென்றிருக்கிறேன். எனக்கு எதிர்பாராத மரணம் நேர்ந்தாலும் இப்பொழுது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு என்னுடைய உலகத்தில் நான் வாழ தொடங்கிவிட்டேன். எனக்கும் தான் எனக்கு ஏற்பட்ட மரணம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த வாழ்க்கை எனக்கு கிடைத்து விடுமா என்ன? எது கிடைத்திருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு நான் என்றோ வந்துவிட்டேன். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இன்னமும் அதை புரிந்து கொள்ள முடியாமல், என்னை மறக்க முடியாமல் தவித்து நிற்பது எனக்கு இன்னமும் மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இதனை எளிதாக நினைத்து விட்டார்கள். ஆனால் நான் என்னுடைய உலகத்திலும் சந்தோஷமாக இருக்க முடியாமல், இல்லத்திற்குள்ளும் நுழைய முடியாமல் இடையில் நின்று தத்தளித்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு நான் வாழ வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கு என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உன்னுடைய பிரியமானவர்களினுடைய ஆத்மா அங்கே என்னிடத்தில் சொல்லிக் கொண்டது. உன்னுடைய இல்லத்திற்குள் அவர்களை வரவிடாமல் இந்த தாயானவள் நான் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். அதனால்தான் உள்ளே வர முடியவில்லை என்று என்னிடத்தில் சொல்லியார் என்னிடத்தில் சொல்லிவிட்டார்கள். என் தங்கமே, நான் நிற்பதால் உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த ஒரு தீய சக்தியும் நுழைய முடியாது. என் குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தாலும் உன் மனதிற்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் ஒருவர் இறந்து விட்டார்கள் என்றால் அதன் பிறகு அவர்களினுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள். அதை விடுத்து அழுது புலம்பி ஒரு ஆத்மாவை நிம்மதியில்லாமல் செய்து உன்னுடைய இல்லத்திற்கு வரவழைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அந்த ஆத்மாவை அவர்களிடத்தில் தங்க விடாமல் நீ இப்படி அழைப்பதனால் அவர்களுக்கு அது எத்தனை கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது என்று பார்த்தாயா? என் தங்கமே, அவர்கள் உலகத்தில் அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். நீ முதலில் நினைப்பதை நிறுத்தி தேவைப்படுகின்ற நாளில் அமாவாசை தினங்களில் நீ அவர்களை நினைத்தால் போதும். ஏனென்றால் அந்த நாட்களில் அவர்களே உன்னை பார்க்க வரத்தான் செய்வார்கள். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு ஆத்மா கதறி அழுவது உன்னுடைய குடும்பத்திற்கு நல்லது கிடையாது. அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், ஒரு நாளும் உனக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று நீ சொல்லலாம். ஆனால் அது அவர்கள் மனிதர்களாக இருக்கும் பொழுது மட்டுமே. ஆத்மாவாக மாறிவிட்ட பிறகு அவர்களின் குணங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் நல்லது செய்ய நினைக்கின்ற ஆத்மாவாகவே கூட இருந்தாலும் அவர்களை நீ தொந்தரவு செய்து அவர்களை கெடுதல் செய்ய வைத்து விடாதே. அவர்கள் எங்கே இருந்தாலும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டுதான் இருப்பார்கள். உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த ஆத்மாவினுடைய நிம்மதியை கெடுத்து அவர்களை கண்ட பிறகுதான் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது அந்த ஆத்மாவிற்கு ஏற்புடையது அல்ல. அவர்களின் நிம்மதியை என் தங்கமே நீ கெடுத்து விடாதே. எத்தனை உயிரானவர்களாக இருந்தாலும் இறந்தவர்களை மீண்டும் கொண்டு வருவது என்பது கனவிலும் நடக்காத விஷயம். அதனால் இனிமேலாவது இதனை புரிந்து கொண்டு உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற அந்த ஆத்மாவை அவர்களினுடைய இடத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். மனதிற்குள் நினைப்பதை நிறுத்திவிடு. உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அவர்கள் அவர்களின் உலகத்தில் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல் அவர்களின் நிம்மதியை கெடுக்க நீ ஒருபோதும் காரணமாக இருக்காதே. உலகத்தை விட்டு பிரிந்ததில் அவர்களுக்கும் வேதனை இருக்கின்றது. ஆனால் அவர்கள் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இப்பொழுது நிம்மதியாக இருக்க பழகி கொண்டார்கள். அதற்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அதை விடுத்து நீ அவர்களுக்கு தொந்தரவாக ஒரு நாளும் இருந்துவிடக் கூடாது. என் தங்கமே, நீ அவர்களின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாயோ அதைவிட ஒரு படி மேலாகவே அவர்களும் உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் உன்னிடத்தில் வந்து சேர முடியாது அல்லவா? ஆனால் அவர்கள் நினைப்பது எல்லாம் நீ இங்கே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்றுதான். அதுபோல நீயும் அவர்களை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க விட்டால் நிச்சயமாக இருவரினுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். என் தங்கமே, உன் வராகியானவள் எப்பொழுதும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன்னை தனியாக விட்டது கிடையாது. இனிமேலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் எதற்காகவும் கலங்காமல் நீ நிம்மதியாக இரு. நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, இனி உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.